உடல் பருமன் அதிகமாக இருக்கும் காரணத்தினால் பெண்களுக்கு கருப்பையை அகற்றும் அறுவை சிகிச்சை என்பது தேவைப்படுகிறதா?
கண்டிப்பாக. இப்போ உடல் எடை அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நாம் என்ன சொல்கிறோன்னா மெட்டபாலிக் சிண்ட்ரோம் அப்படின்னு ஒன்று சொல்கிறோம். நமக்கு சுகர், பிபி இந்த மாதிரி இருக்கிற பேஷண்ட்ஸுக்கு வந்து யூட்ரஸோட லைனிங் எண்டோமெட்ரியல் கேன்சர் அப்படின்னு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது வந்து உடல் பருமனாக இருக்கிறவங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் வரத்துக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நிறைய you know நிகழ்ச்சிகளில் வந்து பாலிசிஸ்டிக் ஓவேரியன் சிண்ட்ரோம், ஒபிசிட்டி அதெல்லாம் பற்றி நீங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருப்பீங்க. எப்போவுமே நம்ம பேஷண்ட்ஸ்க்கு என்ன சொல்கிறோம், ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே உங்களுக்கு ஒரு பீரியட் வந்தால் நல்லது. இப்போ உடல் பதி பருமன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு ஒரு அறுபது நாளைக்கு ஒரு முறையோ, நம்ம எல்லாமே வந்து கரெக்டாக எல்லாருக்கும் இருபத்தெட்டு நாளில் வரும்னு சொல்ல முடியாது. Always there is a range. அதனால நம்ம என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் நாற்பத்து சில பேருக்கு இயற்கையாகவே ஒரு நாற்பது நாளைக்கு ஒரு தடவை தான் பீரியட்ஸ் வரும்போது நம்ம அவங்களுக்கு ரொம்ப கவலைப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒபிசிட்டி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பீரியட்ஸ் இர்ரெகுலராக வரும்போது நாம் என்ன சொல்கிறோன்னா, எண்டோமெட்ரியம்ங்கிற அந்த யூட்ரஸோட லைனிங் வந்து ரொம்ப திக்காக இருக்குது. ஸோ அதை ஆனோவுலேட்ரி எண்டோமெட்ரியல் திக்கனிங் இல்லை ஹைப்பர்பிளேசியா, இதை நாம் ரொம்ப நாள் கவனிக்காமல் விட்டோம். அவங்களுக்கு வந்து அந்த யூட்ரஸ் கேன்சர் வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால நல்லபடியாக அவங்களோட வெயிட் மெயின்டைன் பண்ணுறதுக்கு அவங்கள அவங்களோட சூழ்நிலைக்கேற்ற என்ன பண்ணலாம், என்ன மாதிரியான டயட் எடுத்துக்கலாம், எப்படி சுகர் வராமல், நம்ம உங்களுக்கு தெரியும் இந்தியா தான் டயபெட்டிக் கேபிட்டல்னு சொல்கிறோம். நம்ம ஓபியில் இருக்கிற எவ்வளோ டயத்துக்குள்ளே அவங்களுக்கு நம்ம எவ்வளோ தூரம் நம்ம அவங்களுக்கு வந்து லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பற்றி சொல்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அது வந்து அவங்களுக்கு பெனிஃபிஷியலாக இருக்கும்.